Hi friends, welcome to Sri Sai Herbal Products. Today morning நம்ம ஹேர் க்ரோத் சேலஞ்ச் நம்ம எடுத்திருந்தோம். டே 1 வியாழக்கிழமை மார்னிங் வந்து நான் ஹேர் வாஷ் பண்ணியிருந்தேன். வியாழக்கிழமை ஈவினிங் ஒரு 5 o'clock மேலே நான் ஹேர் ஆயில் நான் வைக்க போகிறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கி டே 1 அப்படின்னால நான் ஹேரை மெஷர்மெண்ட் பண்ணி நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு சிக்கு எடுத்துக்கணும். அதுக்கு வந்து சீப்பு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பல் உள்ள சீப்பை வந்து நம்ம யூஸ் பண்ணுறப்ப நம்ம ஹேர் ஃபால் ஆகிறது கண்ட்ரோல் ஆகும். ஓகேவா? நம்ம இப்போ சிக்கு எடுத்துக்கலாம்.
நம்மளோட Sri Sai herbal oil use பண்ணுறவங்களுக்கு என்ன ரிசல்ட் பார்த்தீங்கன்னா, ஹேர் ரூட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஹேர் ரூட் ஸ்ட்ராங்காக இருந்தாவே ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆகும். இல்லை எனக்கு ஆயில் வைக்கவே பிடிக்காது, நான் மார்னிங் ஹேர் வாஷ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறவங்க நைட்டே வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம், மார்னிங் ஹேர் வாஷ் பண்ணலாம்.
கண்ட்ரோல்.
அது இன்னமும் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதே போல் நம்ம ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி சிக்கு எடுத்துகிட்டு ஹேர் வாஷ் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட ஹேர் ஃபால் வந்து இன்னமும் கண்ட்ரோல் பண்ணலாம். நான் இப்போ சிக்கு எடுத்துட்டேன். எனக்கு வந்து கொஞ்சம் ஹேர் ஃபால் வந்து கம்மியாக தான் இருக்கும் நம்ம ஆயில் யூஸ் பண்ணிட்டு இருக்கனால. நீங்களும் நம்ம ஆயில் யூஸ் பண்ணுங்கள், ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். நம்ம குட்டீஸ்க்கெலாம் வந்து சீவுறப்பையும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வலிக்குது அப்படிங்குவாங்க. அதனால ஹேர் ஃபாலும் வந்து அதிகமாகும். இந்த மாதிரி நம்ம பெரிய பல் சீப்பு வந்து நம்ம சீவணும் அப்படின்றப்ப ஹேர் ஃபாலும் வந்து கண்ட்ரோல் ஆகும். ஒரு ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸு, ஜாப்புக்கு போகிறவங்க நம்ம சிக்கு எடுக்கிறதே வந்து பெரிய டாஸ்க்காக வந்து வச்சுருப்போம். ஆனால் இந்த மாதிரி சீப்பில் நம்ம எடுக்கிறப்ப ரொம்ப ரிலாக்ஸாக எடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சீக்கிரம் சிக்கு எடுத்துடலாம். இப்போ வந்து நான் ஹேரை வந்து மெஷர்மெண்ட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு டே அப்படின்னால உங்களுக்கு மெஷர்மெண்ட் பண்ணி நான் வந்து டிஸ்பிளேல மேலே காமிக்கிறேன். இப்போ நான் வந்து மெஷர்மெண்ட் எடுக்க போகிறேன். நம்ம இப்போ மெஷர்மெண்ட் எடுத்தாச்சு. இப்போ நம்மளோட மெஷர் என்ன பார்த்தீங்க அப்படின்னா 33 84. நம்ம மெஷர்மெண்ட் இப்போ எடுத்துட்டோம். நம்மளோட Sri Sai herbal oil நம்ம யூஸ் பண்ணி 30 days hair growth challenge நம்ம எடுக்க போகிறோம். நம்ம ஆயிலை ஓப்பன் பண்ணி கையில் ஊற்றிட்டு லைட்டாக ரெண்டு கையும் வச்சு தேய்ச்சிக்கணும். தேய்ச்சி நம்மளோட ஹேரில் அப்ளை பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக மசாஜ் கொடுக்கணும். லைட்டாக கொடுக்கணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கக்கூடாது. நம்மளோட ஃபிங்கர் வச்சு நம்ம மசாஜ் கொடுக்குறப்ப நம்ம பிளட் சர்க்கிள் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அதனால் ஹேர் ரூட் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கும்.
ஹேர் ரூட் வந்து திக்காக இருந்தாவே ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆகும். இன்னொன்று ஹேர் லென்த்தும் கிடைக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி நல்லா மசாஜ் பண்ணிக்கணும். நம்ம எல்லா சைடும் நம்ம மசாஜ் பண்ணுறனால பிளட் சர்க்கிள் வந்து நல்லா ஃபார்ம் ஆகும். நம்ம ஃபிங்கரில் வந்துட்டு நல்லா மசாஜ் கொடுக்கணும். ஒரு 5 மினிட்ஸ் நம்ம வந்து மசாஜ் கொடுக்கணும். நம்ம முடி ரெண்டாக இப்போ விரித்து போட்டுட்டு நல்லா பின்னாடி பக்கமும் நல்லா மசாஜ் கொடுத்துட்டு நம்ம ஹேரில் வந்து நல்லா ஆயில் வந்து அப்ளை பண்ணணும். நம்ம ஆயில் வச்சு நல்லா மசாஜ் கொடுக்கறனால தான் நம்மளோட ஹேர் க்ரோத் வந்து இம்ப்ரூவ் ஆகும். நம்ம எந்த ஹேர் பேக் போடுறதோடையும் நம்ம ஆயில் நம்ம போடுறப்ப இன்னும் நம்மளுக்கு டபுள் மடங்கான ரிசல்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா மசாஜ் கொடுத்துக்கணும். நம்ம இப்படி பிரித்து நம்ம ஆயில் வைக்கிறப்ப ஆயில் வந்து எல்லா இடத்துக்குமே அப்ளை பண்ண முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் எடுத்து நம்ம எல்லா பக்கமுமே நம்ம அப்ளை பண்ணிக்கணும். நம்ம ஆயில் எல்லா பக்கமும் வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு லைட்டாக ஒரு மசாஜ் கொடுத்துக்கிறோம். லைட்டாக ஒரு மசாஜ் கொடுத்துட்டு ஒரு கொண்டை போடுறோம். கொண்டை போடுறது வந்து ரொம்ப டைட்டாக கொண்டை போடக்கூடாது, கொஞ்சம் லூஸாக கொண்டை போடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்கள் ஒரு கொண்டை போட்டுக்கோங்க. ஒரு கேட்ச் கிளிப் வச்சோ இல்லை நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷமேச்சு வந்து நம்ம ஆயில் வச்சதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம ஹேரை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக விடணும். விட்டதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு 10 நிமிஷம் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம வந்து பின்னி போட்டுக்கலாம். நான் இப்போ பாருங்கள், நான் முன்னாடி லூஸ் கொடுக்குறேன். இந்த மாதிரி தான் நான் வந்து லூஸ் கொடுத்து நம்ம வந்து கொண்டே போட்டுக்கிறோம். ஒரு ரிலாக்ஸ் பண்ணிட்டு 10 நிமிஷம் அதுக்கப்புறம் நம்ம வந்து பின்னுறோம். நான் பின்னுறப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டைட்டாக பின்னக்கூடாது, கொஞ்சம் லூஸாக தான் பின்னணும். நம்ம ஸ்கூல் டைம்லலாம் வந்துட்டு ரிப்பன் மடித்து போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி லாஸ்ட் வரையும் நல்லா பின்னி ஒரு லப்பர் பேண்ட் வந்து நம்ம மடித்து போட்டுக்கலாம். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம ஹேர் க்ரோத் வந்து இன்னும் அதிகமாகும். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபஸ்ட்டு டே வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு. தொடர்ந்து நம்ம வீடியோக்கு சப்போர்ட் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் ஒரு நல்ல ஹேர் டிப்ஸோட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து நல்லா மடித்து இப்போ வந்து நல்லா இப்போ மடித்து நம்ம வந்து போட்டு ஒரு லப்பர் பேண்ட் போட்டுக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டே 1 சேலஞ்ச் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்.